ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது 11th gear Tamil motor channel. ரொம்ப நாளாக வீடியோ போடல. என்ன காரணம் அப்படின்னா, ஊரில் வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி. எல்லாருக்கும் வந்து அட்ரஸ் கொடுப்போம். இப்போ வந்து அடுத்த லெவல் போகிறோம். நம்ம வந்து சென்னை விட்டு காலி பண்ணுறோம். அடுத்து வந்து டிராக்டர் அக்ரிகல்ச்சர் மிஷின்ஸ் வந்து பண்ணுற மாதிரி நம்ம போகிறோம். அதுதான் என்னுடைய ஐடியா. டூ வீலரும் பார்ப்போம். அது நம்மளுடைய ஃபாலோவர் யார் வந்தாலும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, கண்டிப்பாக பார்த்து கொடுப்போம். உங்களுக்கான தகவல்கள் வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் வரும். இன்னொரு 15 டேஸில் வந்து ஷிஃப்ட் ஆகுறோம். கண்டிப்பாக தகவல் அப்டேட் பண்ணுறேன். அந்த வீட்டு வேலையெல்லாம் நிறையா இருந்ததுனால வீடியோக்கள் பதிவிட முடியல. ஒரு 4-5 மாதமாக நல்ல டென்ஷனான வேலை, அதனால் வந்து வீடியோக்கள் பதிவிட முடியல. கண்டிப்பாக எல்லாருக்கும் தகவல் சொல்லுவோம். சென்னையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இது வரைக்கும் பயனடைஞ்சாங்க, நிறையா ஊர்லேருந்து வராங்க. ஆனாலும் இனிமேல் தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர் அப்படி இருக்கவங்க இஷ்டப்பட்டால் உங்களுக்கு மனசில் யோசிச்சிங்கன்னா வாங்க, அவ்வளோதான். நன்றி. எல்லாருக்கும் ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க, எல்லாருக்கும் நன்றி.